புலி படம் வந்து நாளைக்கு ரிலீஸ்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு காலையில் வந்து பத்து மணிலேருந்து இன் விஜய் வீட்டில் இன்கம் டேக்ஸ் ரைடு நடந்துச்சு. இன்னொரு பக்கம் அதனுடைய தயாரிப்பாளர் பி டி செல்வகுமார் வீட்டில் நடந்துச்சு. விஜய் சம்பந்தப்பட்ட விஜய்க்கு நெருக்கமான இன்னும் பலருடைய வீட்டில் வந்து அதே நேரத்தில் வந்து ரைடு நடந்துச்சு. வருமான வரித்துறையினர் வந்து பல தஸ்தாவேஜுகள், அதாவது டாக்குமெண்ட்ஸை வந்து கைப்பற்றிட்டு போனாங்க. அந்த டாக்குமெண்ட்ஸின் அடிப்படையில் அவங்க வந்து புலனாய்வு பண்ணி பார்க்கும்போது ஒரு பதினஞ்சு கோடி ரூபா வந்து பண வரி ஏற்பு பண்ணியிருக்கார் விஜய் அப்படிங்கிறத அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. ஒன்றரை கோடி ரூபா கட்ட சொல்லி வருமான வரித்துறையினர் கேட்டதுக்கு இடைக்கால தடை ஒன்று வேணும்னு கேட்குறாங்க. அந்த இடைக்கால தடை வாங் வாங்க அந்த நீதிபதி, தனி நீதிபதி விசாரித்து இவங்க கேட்ட மாதிரி பார்த்தீங்கன்னா இடைக்கால தடை வந்து கொடுத்துட்றாரு. அதாவது இந்த இடைக்கால தடையை வாங்குறதுனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, ஸோ இந்த வழக்கு விசாரணையில் இன்னைக்கு வந்து தீர்ப்பு வந்திருக்கு. இன்னைக்கு அந்த தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வருமான வரித்துறை ஒன்றரை கோடி ரூபா கேட்கறது செல்லும், நீங்கள் கட்டணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஜட்ஜி வந்து இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னா, ஏமாத்துறது. இது ஆக்சுவலி வந்து ஏமாத்துறது தான், முழுக்க முழுக்க அது ஃப்ராடு, ஃப்ராடுலன்ட்டு ஏமாற்று. அதாவது நீங்கள் வந்து கருப்பு பணம் வாங்கியிருக்கீங்க, அது கணக்கில் காட்டல, கருப்பு பணம் வாங்கி கணக்கில் காட்டலன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க, ஃபைன் போட்டிருக்காங்க. நீங்கள் அந்த ஃபைனையும் கட்ட மறுக்கிறீங்க. கண்டுபிடிச்சது உண்மைதான் அப்படின்னும் போது ஃபைன் போட்டு போட்டிருக்காங்கன்னும் போது அதையாவது நீங்கள் வந்து ஃபைனை கட்டிட்டு அந்த வழக்கு அப்படியே முடிக்கலாம். இதெல்லாம் வந்து நல்ல மனநிலையில் இருக்கிறவங்க செய்ய மாட்டாங்க. முதல்ல இது வந்து ஒரு தனிநபர் நடிகர் விஜய் மட்டும் செய்கிறாரு அப்படின்னா சரி என்னத்தையும் செய்கிறாரு விட்டு போகலாம் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஒரு அரசியல் தொடங்கி ஒரு கட்சி தலைவராக வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காருங்கிறது ரொம்ப கேவலமான செயல், ரொம்ப ரொம்ப தரந்தாழ்ந்த செயல்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நடந்த அந்த வருமான வரி சோதனையில் விஜய் அவர்கள் வரி ஏய்ப்பு செஞ்சிருக்கிறாரு. புலி படத்திலிருந்து பெறப்பட்ட பதினஞ்சு கோடியை வருமானத்தில் காட்டலை அப்படிங்கிற வழக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச வழக்கு தான். அதை எதிர்த்து விஜய் அவர்கள் மனு போட்டிருந்தாரு. பட் அந்த மனுவை தள்ளுபடி செய்து அந்த ஒன்றரை கோடி அபராதத்தை கட்டியே ஆகணும் அப்படின்னு இன்னைக்கு வந்து உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க. என்ன நடந்தது, இதனுடைய பின்னணி என்ன சார்?
அது புலி படம் வந்து நாளைக்கு ரிலீஸ்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு காலையில் வந்து பத்து மணிலேருந்தே இன் விஜய் வீட்டில் இன்கம் டேக்ஸ் ரைடு நடந்துச்சு. இன்னொரு பக்கம் அதனுடைய தயாரிப்பாளர் பி டி செல்வகுமார் வீட்டில் நடந்துச்சு. விஜய் சம்பந்தப்பட்ட விஜய்க்கு நெருக்கமான இன்னும் பலருடைய வீட்டில் வந்து அதே நேரத்தில் வந்து ரைடு நடந்துச்சு. நாளைக்கு காலையில் பதினொன்றரை மணி காட்சி வந்து புலி தேட்டரில் ஓடணும் அப்படின்னா முத நாள் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடங்கள்லையுமே விஜய் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல வருமான வரித்துறை ரைடு வந்து நடந்துச்சு. வருமான வரித்துறையினர் வந்து பல தஸ்தாவேஜுகள், அதாவது டாக்குமெண்ட்ஸை வந்து கைப்பற்றிட்டு போனாங்க. அந்த டாக்குமெண்ட்ஸின் அடிப்படையில் அவங்க வந்து புலனாய்வு பண்ணி பார்க்கும்போது ஒரு பதினஞ்சு கோடி ரூபா வந்து பண வரி ஏற்பு பண்ணியிருக்கார் விஜய் அப்படிங்கிறத அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுக்கான வருமான வரிக்கான கணக்கை வந்து விஜய் வந்து தாக்கல் பண்ணுறாரு. அந்த கணக்கையும் வந்து வருமான வரித்துறையினர் வந்து ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி பார்க்குறதுன்னு சொல்லுவாங்க. அதாவது துருவி துருவி உள்ள இங்கே தவறு நடந்திருக்கா அப்படின்னு பார்க்கும்போது இந்த வரி ஏய்ப்பு அவங்க கண்டுபிடிச்சாங்க இல்லையா, அதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா இது சரிதான், இந்த பதினஞ்சு கோடி ரூபா வரி ஏய்ப்பு நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்து அவங்க கண்டுபிடிச்சாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பெரிய பெரிய செல்வந்தர்கள் வருமான வரித்துறை தாக்கும் போது இந்த ஹிடன் இன்கம்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கே வந்து தெரியாது இந்த வருஷம் வந்த இன்கம்மு இது இவ்வளோதானா அப்படிங்கிறது. சில நேரங்களில் அவங்களுக்கே புரியாது, மட்டுப்படாது, அதான் உண்மை. அப்படி இருக்கும்போது அவங்க வரு வருமான வரி ஒன்று தாக்கல் பண்ணுவாங்க. அந்த வருமான வரி தாக்கல் பண்ணதுக்கப்புறம் வருமான வரித்துறையினரிடமிருந்து ஒரு நோட்டீஸ் ஒன்று போகும். இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி இந்த இன்கம்லாம் வந்திருக்கே, இதெல்லாம் நீங்கள் கணக்கில் காமிக்கலையே அப்படின்னும் போது அவங்க வந்து அப்போ தான் வந்து உஷாராகி ஆமாம் அப்படிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கான வரியும் சேர்த்து வந்து கட்டிடுவாங்க. இது வந்து வழக்கமாக நடக்கிறது, அவங்களுக்கே தெரியாமல் நடக்கிறது. ஆனால் இங்கே நடந்தது என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நடந்த அந்த ரைடில் பல டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு போனதுலையும் இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு வந்து இவர் வருமான வரி தாக்கல் பண்ணதுலையும் ரெண்டுக்கும் வந்து கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது பதினஞ்சு கோடி ரூபா வந்து வரி ஏற்பு பண்ணது கண்டுபிடிக்கப்பட்டது. அது கண்டுபிடிக்கும் போது என்ன ஆகும்னா ஃபைன் போடுவாங்க. அதாவது நீங்கள் இந்த பதினஞ்சு கோடி ரூபாயை நீங்களே க காமிச்சு நீங்களே ப வரி கட்டினீங்கன்னா அது வேற. ஆனால் நீங்கள் மறைச்சு அதை வந்து இன்கம் டேக்ஸ் கண்டுபிடிச்சாங்கன்னா கருப்பு பணம், கருப்பு பணத்துக்கு வந்து ஃபைன் போடுவாங்க. அப்படி தான் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கோடி ரூபா வந்து ஃபைன் கட்டணும் அப்படின்னு சொல்லி வருமான வரித்துறை வந்து விஜய்க்கு வந்து நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. விஜய் அவர் வந்து அந்த நோட்டீஸை வாங்கிட்டு அங்கே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ரெண்டு வாய்ப்புகள் இருக்குது. வருமான வரி இன்கம் டேக்ஸ் கிட்டே ரெண்டு வாய்ப்பு இருக்குது அப்பீலுக்கு. அதாவது வந்து கமிஷனர்கிட்ட வந்து நீங்கள் முறையிடலாம், இந்த மாதிரி வந்து இதை வந்து ஏதாவது என்ன இருக்குன்னு பாருங்கள், எனக்கு வந்து இது சரியாக தெரில அப்படிங்கிறத நீங்கள் சொல்லலாம். அங்கே வந்து அந்த கமிஷனர் வந்து அதை விசாரணை பண்ணுவார், உங்களுடைய ஆடிட்டர் போய் அதுக்கான விளக்கங்களை கொடுக்கலாம். அப்படி வந்து கமிஷனர்கிட்ட இந்த வழக்கு போயிருக்கு. கமிஷனர் அதை விசாரித்து அவருமே வரி ஏய்ப்புங்கிறது சரிதான், நீங்கள் வந்து ஒன்றரை கோடி ரூபா ஃபைன் கட்டணும் அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ட்ரிபுனல்னு சொல்லுவாங்க, அங்கேயே இன்கம் டேக்ஸ்லேயே வந்து நீங்கள் மேல்முறையீடு பண்ணலாம். இது கோர்ட்டு கிடையாது, இன்கம் டேக்ஸ்லேயே நீங்கள் மேல்முறையீடு பண்ணலாம். அங்கே உங்களுக்கு சந்தர்ப்பங்கள் இருக்குது, ரெண்டு சந்தர்ப்பங்கள். ஒன்று கமிஷனர்கிட்ட சொல்லலாம், இன்னொன்று அங்கேயே ட்ரிபுனலுக்கு போகலாம். ட்ரிபுனலுக்கும் போயிருக்காங்க. ட்ரிபுனலும் பார்த்துட்டு இது வந்து வந்து ஒன்றரை கோடி ரூபா ஃபைன் தான் கட்டணும்னு சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதை எதிர்த்து வந்து சென்னை நீதிமன்றத்துக்கு வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு வந்து வழக்கு ஒன்று போடுறாங்க. அந்த வழக்கில் இவங்க முதல்ல என்ன கேட்குறாங்கன்னா இடைக்கால தடை ஒன்று வேணும், இந்த மாதிரி வந்து ஒன்றரை கோடி ரூபா கட்ட சொல்லி வருமான வரித்துறையினர் கேட்டதுக்கு இடைக்கால தடை ஒன்று வேணும்னு கேட்குறாங்க. அந்த இடைக்கால தடை வாங் வாங்க அந்த நீதிபதி தனி நீதிபதி விசாரித்து இவங்க கேட்ட மாதிரி பார்த்தீங்கன்னா இடைக்கால தடை வந்து கொடுத்துட்றாரு. அதாவது இந்த இடைக்கால தடையை வாங்குறதுனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா இந்த வருமான வரித்துறையினர் வந்து இந்த ஒன்றரை கோடி ரூபாயை கட்ட சொல்லி அதுக்கப்புறம் வற்புறுத்த முடியாது விஜய், இந்த தடை நீடிக்கிற வரைக்கும். இந்த தடை நீடிக்கிறதுலேருந்து அதை தடை செல்லாதுன்னு சொன்னதுக்கப்புறம் தான் மறுபடியும் பணத்தை கேட்க முடியும். இப்போ இந்த இடைக்கால தடை கொடுத்ததுக்கப்புறம் வழக்கு வந்து நீதிமன்றத்தில் நடக்குது. நீ விஜய் சார்பாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜூன் முப்பதாம் தேதிக்குள்ள இந்த ஃபைனை வந்து அவங்க போட்டிருக்கணும். ஆனால் அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன் முப்பதாம் தேதிக்குள்ள தான் அந்த ஃபைனை வந்து போட்டிருக்காங்க. ஸோ வந்து காலதாமதமாக அந்த ஃபைனை வந்து அவங்க போட்டிருக்காங்க. அதனால் வந்து காலதாமதம், அதாவது வந்து ஒரு ஒரு டைம்னு ஒன்று இருக்குது. அந்த டைம் லாப்ஸ் பண்ணிங்கன்னா அந்த ப வந்து நீங்கள் வந்து அதை கிளைம் பண்ண முடியாது, கேட்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு வழக்கு வந்து விஜய் சார்பாக போட்டிருக்காங்க. அவங்க அவங்க சார்பாக இதுதான் வந்து நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை இல்லை நாங்கள் வந்து கமிஷனர்கிட்ட வந்து வந்துச்சு, நாங்கள் நோட்டீஸ் அனுப்பிச்சோன்னே அங்கே விசாரணையில் இருந்துச்சு, அதுக்கப்புறம் ட்ரிபுனலில் விசாரணை இருந்துச்சு, அதுக்கப்புறம் வந்து இது வந்து கொடுத்து தான் ஆகணும்னு சொல்லும்போது அது கரெக்டாக தான் வந்து நாங்கள் இப்போ வந்து ஆர்டர் போட்டிருக்கோம், அதில் காலதாமதம்லாம் ஒன்றும் இல்லை, இது வந்து வரி ஏய்ப்பு, இதுக்கு வந்து கண்டுபிடிச்சி நாங்கள் ஃபைன் போட்டிருக்கோம், அதனால் இது கட்டணும் அப்படின்னு சொல்லி அவங்க வாதம் பண்ணுறாங்க. ஸோ இந்த ரெண்டு பக்க விசாரணைகள், இந்த வழக்கு எப்போ தொடுக்கப்பட்டது அப்படின்னா, விஜய் வந்து இந்த டிவிகே கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த வழக்கை தொடுத்துட்டாரு. ஸோ இந்த வழக்கு விசாரணையில் இன்னைக்கு வந்து தீர்ப்பு வந்திருக்கு. இன்னைக்கு அந்த தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வருமான வரித்துறை ஒன்றரை கோடி ரூபா கேட்கறது செல்லும், நீங்கள் கட்டணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஜட்ஜி வந்து இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு இன்னொரு சந்தர்ப்பம் தரோம், அது வந்து நீங்கள் மறுபடியும் வந்து இன்கம் டேக்ஸ் ட்ரிபுனலுக்கு நீங்கள் போய் முறையிட்டு அதை நீங்கள் அங்கேயே தீர்த்துக்கிறதானா தீர்த்துக்கலாம் அப்படின்னு இந்த தீர்ப்பு வந்து அப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இன்னைக்கு இந்த தீர்ப்பினுடைய சாராம்சம்.
இல்லை சார், ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கிறாரு, இன்னைக்கு இரநூத்தம்பது கோடி பணம் சம்பாதிக்கிறார் ஒரு கடைசி திரைப்படத்தில். ஒரு ஒன்றரை கோடி ரூபா வரி கட்ட முடியாதா? அது மக்களுக்கு தானே பயன்பட போகுது. இதை கோர்ட்லேயுமே ஒரு முறை சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படி இருந்தும் ஒன்றரை கோடி ரூபா கட்ட முடியாதுன்னு அதற்கு ஒரு பத்து வக்கீலை வச்சு செலவு பண்ணுறது எந்த வகையில் ஒரு அரசியல் கட்சி தலைவராக எடுத்து ஏற்றுக்கிறது சார்?
எந்த விதத்துலையுமே நியாயமில்லாத விஷயம். நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா, நடிகர் விஜய் அப்படின்னாலே வந்து ஒரு பொது சொத்துன்னு அர்த்தம். அதாவது வந்து அவருக்கே அவரே ஆயிரம் விமர்சனக்கு உட்படுத்தலாம், நம்ம ஒரு படத்தை பற்றி விமர்சனம் எது வேணால் சொல்லலாம். ஆனால் இவர் வந்து ஒரு அரசியல் கட்சி தொடங்கிட்டார், தவெக கட்சி தொடங்கி இன்னைக்கு கட்சியினுடைய தலைவராக இருக்காருன்னும் போது அவர் வந்து இன்னைக்கு வந்து மேடை ஏறி பேசுறாரு. என்ன பேசுறாரு அப்படின்னா, டிஎம்கே ஒரு தீய சக்திங்கிறாரு, ஏடிஎம்கே வந்து ஒரு ஊழல் சக்திங்கிறாரு, அவரை வந்து அவர் வந்து தூய சக்தின்னு சொல்லிக்கிறாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வருமான வரியில ஏய்ப்பு பண்றது, ஏமாத்துறது, இது ஆக்சுவலி வந்து ஏமாத்துறது தான் முழுக்க முழுக்க. அது ஃப்ராடு, ஃப்ராடுலன்ட்டு ஏமாற்று. அதாவது நீங்க வந்து கருப்பு பணம் வாங்கியிருக்கீங்க, அது கணக்கில் காட்டல, கருப்பு பணம் வாங்கி கணக்கில் காட்டலன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க, ஃபைன் போட்டிருக்காங்க. நீங்க அந்த ஃபைனையும் கட்ட மறுக்கிறீங்க. கண்டுபிடிச்சது உண்மைதான் அப்படின்னும் போது ஃபைன் போட்டு போட்டிருக்காங்கன்னும் போது அதையாவது நீங்க வந்து ஃபைனை கட்டிட்டு அந்த வழக்கு அப்படியே முடிக்கலாம். அதையும் பண்ணாம நீங்க வந்து அங்கேயே வருமான வரித்துறையிலே ரெண்டு தடவை வந்து அப்பீல் போயிருக்கீங்க. அதுக்கப்புறம் நீதிமன்றத்துக்கு வந்து அங்க வந்து ஒரு சட்ட போராட்டம் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷம் பண்றீங்க. எதுக்கு பண்றீங்க? என்ன என்ன நியாயம் இருக்கு? இந்த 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 வருமான வரித்துறை கட்டுற பணம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வருமானம் அந்த வருமானம் அது வந்து டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு போகிறது, மத்திய அரசுக்கு போகிறது. மத்திய அரசு மறுபடியும் அது வந்து மக்களுக்கு தான் அந்த டேக்ஸ் பணத்தை, வரி பணத்தை கொடுக்க போகிறாங்க.
ஸோ இப்படி சுற்றி எப்படி வந்தாலும் அந்த பணம் நீங்கள் ஒன்றரை கோடி ரூபா கட்டுற பணம் வந்து அது வந்து கோர்ட்டு இது அதை வந்து என்ன ஆர்டர் போட்டாலும் போடாட்டாலும் அது வந்து மக்களுக்கு தான் போய் சேரப்போகுதுன்னும் போது நீங்கள் ஈஸியாக வந்து மனசில் ஒரு நிமிஷம் நினச்சி சரி மக்களுக்கு போய் சேரப்போகிற பணம் தானே, இதை நம்ம கட்டிட்டு போயிடுவோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டிட்டு போயிடலாம். நீங்கள் அதை மீறி வந்து எல்லாத்துலேயும் சட்ட போராட்டம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, எல்லாத்தையும் வந்து காசு இருந்தால் வந்து விலைக்கு வாங்க முடியும்னு நினைக்கிறீங்க. அப்படி தான் நீங்கள் ஜனநாயகனே பார்த்தீங்கன்னா வந்து இது சென்சார் போர்ட்லேயே முடிய வேண்டிய பிரச்சனை. மேல்முறையீடு போய் ரிவைசிங் கமிட்டி போய் அங்கேயே பேசி முடிச்சிருந்தா நேராக படமே ரிலீஸ் ஆயிருக்கும். நீங்கள் அவங்களோட ஈகோவாக மோதி அவங்களோட வந்து நீதிமன்றத்துக்கு போய் இங்கே போய் சுப்ரீம் கோர்ட்டு போய் பாருங்க, மறுபடியும் இன்னைக்கு வந்து படமே ரிலீஸ் ஆகாம ஆகாது அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. நீங்கள் இந்த படத்தை எடுத்ததனுடைய நோக்கமே என்னன்னா இந்த தேர்தலுக்கு முன்னாடி கொண்டு வரணும், அது உங்களுக்கு வந்து இந்த தேர்தலுக்கு ஒரு பலத்தை சேர்க்கணும் தான் கொண்டு வந்தீங்க. கடைசியில் வந்து ஒன்றுமெல்லாம் போச்சு, வேஸ்ட்டாக போச்சு. இது வந்து எப்படி, இது என்ன கணக்கில் நம்ம கொண்டு வர்றது? இது இந்த மாதிரி வருமான வரித்துறை எய் எய்ப்பு கண்டுபிடிச்சிருக்காங்கன்றதே தப்பு. முதல்ல வந்து ரஜினிகாந்தே ஒரு காலத்தில் சொல்லியிருக்காரு, நான் ஒரு காலத்தில் கருப்பு பணம் வாங்கியிருக்கேன், இப்போலாம் நான் அதை பண்ணுறதில்ல, தெரியாமல் பண்ணேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி வந்து நீங்கள் வாங்கியிருக்கலாம், வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். உங்களை வச்சு படம் எடுத்த எல்லா தயாரிப்பாளருக்கும் தெரியும் நீங்கள் கருப்பு பணம் வாங்குறீங்கன்றது. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து தொடர்ந்து காலங்காலமாக முப்பத்தி மூணு வருஷமாக நீங்கள் வருமான வரி ஏய்ப்பு பண்ணிட்டு தான் வந்திருக்கிறீங்க. இப்போ அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது நீங்கள் இப்போ நீங்கள் திருடின திருட்டு இது வரைக்கும் தெரியாமல் இருந்துச்சு. நீங்கள் திருடின திருட்டு தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பணத்தை கொடுங்க, இந்த மாதிரி ஃபைன் கட்டியிருக்கோம்னு சொல்கிறாங்க. ஃபைனுங்கிற வார்த்தை எதுக்கு பயன்படுத்துகிறாங்க? அதாவது ஃபைனுனாலே நீங்கள் தப்பு பண்ணாதான் ஃபைனுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் நேரடியாக அந்த பதினஞ்சு கோடி ரூபாய் நீங்கள் வந்து கணக்கு காமிச்சு நீங்கள் கட்டியிருந்தீங்கன்னா அது வந்து டேக்ஸ்ன்னு தான் சொல்லுவாங்க. ஃபைன் எப்படின்னா நீங்கள் ஒரு நோ என்ட்ரியில் போகிறீங்க, ஒரு ஒரு ஓவர் ஸ்பீடில் போகிறீங்க, ஒரு ஒரு ஹெல்மெட் போடாமல் போகிறீங்க, நீங்கள் டங்கன் டிரைவில் போகிறீங்க, அப்போ ஃபைன் போடுவாங்க. அப்படின்னா நீங்கள் தப்பு பண்ணுறீங்க, அந்த தப்புக்கு தண்டனையாக வந்து ஃபைன் போடுறாங்க. இப்போ நீங்கள் தப்பு பண்ணுறதை வந்து வருமான வரித்துறை கண்டுபிடிச்சி சொன்னதுக்கப்புறமும் நான் வந்து பணத்தை கட்ட மாட்டேன், நான் வந்து நீதிமன்றம் நீதிமன்றமாக ஏறி கோர்ட்டில் போராடுவேன் அப்படிங்கிறது வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு இது அழகல்ல. விஜய்க்கு இது ஒரு பெரிய பின்னடைவு. நான் கேட்குறேன், உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது, என்ன தகுதி இருக்குது உங்களுக்கு? நீங்கள் மற்றவர்களை ஊழல் கட்சி இல்லை ஊழல் கட்சின்னு சொல்றதுக்கு, தீய சக்தின்னு சொல்றதுக்கு, நீங்கள் தூய சக்தின்னு சொல்றீங்களே, நீங்கள் தூய சக்தியா? நீங்கள் தூய சக்தி இல்லைங்கிறது வந்து இந்த மாதிரி பல நேரங்களில் நிரூபணம் ஆயிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து விஜய் ஒரு அரசியல் தலைவராக வந்ததுக்கு அப்புறம் யார் அவருக்கு ஆலோசனை கொடுக்குறாங்கன்னு தெரியல. நீங்க தொடர்ந்து கோர்ட்ல போராடுங்கன்னு. நான் ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. இது இது வந்து வரி பணம், இது வந்து மக்கள் பணம். இந்த மக்கள் பணத்தை வந்து கட்ட வேணாம்னு எந்த கோர்ட்லையும் எந்த நீதிபதியும் சொல்ல மாட்டாங்க. இதுதான் நடக்க போகுது. நீங்க வந்து இப்ப என்ன நடக்கலாம், அதிகபட்சம் நீங்க வந்து அங்க ட்ரிபுனல், நீங்க அங்க மறுபடியும் வருமானத்து ஒரு துறையில ட்ரிபுனல்ல போய் தீர்த்துக்கிறதா இருந்தா தீர்த்துக்குங்கன்னு சொல்லியிருக்காரு நீதிபதி. அதை அவங்க செய்வாங்களா அப்படின்னா அதை செய்ய மாட்டாங்க. நீங்க பாருங்க, அடுத்து பெஞ்சுக்கு போவாங்க, மேல்முறையீடுக்கு போவாங்க, ரெண்டு பேரும் உட்கார்ந்த நீதிபதி விசாரிப்பாங்க, அங்கேயும் சொல்ல மாட்டாங்க. மக்கள் பணத்தை கொடுக்காதேன்னு எங்கெங்க சொல்லுவாங்க? ஒரு தனி நபர் ஒரு நடிகராக இருந்து சம்பாரிச்ச பணம், வரி ஏய்ப்பு பண்ண பணம், மக்காம் கணக்காமிக்காத பணம், அதுக்கான ஃபைன் பணத்தை வந்து கட்டாத, மக்களுக்கு போய் சேர வேண்டிய பணத்தை எந்த நீதிபதியா சொல்லுவாரா? எந்த கோர்ட்டா சொல்லுமா? இல்லை சுப்ரீம் கோர்ட்டுக்கே நீங்க போங்க, அடுத்து இதுல முடியல சுப்ரீம் கோர்ட்டுக்கு போங்க, சுப்ரீம் கோர்ட்லேயே சொல்ல மாட்டாங்க, சுப்ரீம் கோர்ட்ல பெஞ்சுக்கு போங்க, அங்கேயும் சொல்ல மாட்டாங்க, எங்கேயுமே சொல்ல மாட்டாங்க. அடிப்படை அறிவுங்க இது, அடிப்படை அறிவு இது. மக்கள் பணம். நீங்க ஒரு கட்சி தொடங்கியிருக்கீங்க, மக்கள் சேவை செய்ய வந்திருக்கிறீங்க, மக்களுக்கு செய்ய சேவை செய்ய போறேன்னு சொல்றீங்க, நாளைக்கு வந்து இந்த நாட்டு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வரணும்னு ஆசைப்படுறீங்க. இதெல்லாம் அடிப்படையா வந்து உங்களுக்கு தெரிய வேண்டாமா? இது தப்புன்னு தெரிய வேண்டாமா? இது இன்னைக்கு ஒரு சர்ச்சையாக்கி இன்னைக்கு வந்து எல்லா ஊடகங்களையும் வந்து இது ஒரு பேச்சா வந்து மாற்றணுமா? நான் கேட்குறேன். இதெல்லாம் நாலு செவத்துக்குள்ள முடிக்கணுங்க, இதெல்லாம் நாலு செவத்துக்குள்ள முடிக்கணும். வெளியிலே இதெல்லாம் தெரிய தெரியாத அளவுக்கு அமைக்கி முடிக்கணும். அதை விட்டுட்டு நீங்க ஒரு காலத்துல தப்பு பண்ணிருக்கலாம், இன்னைக்கு மாறுங்க. ஒரு காலத்துல வந்து நீங்க வந்து என்னென்ன என்னென்னமோ பண்ணியிருக்கலாம், எல்லாத்தையும் மாத்திட்டு இன்னைக்கு தூய்மையானவரா மாறுங்க. தப்பு பண்ணவன் இன்னைக்கு நல்லவனா மாறக்கூடாதா? தப்பு பண்ணவன் இன்னைக்கு நாட்டை வாழ வரக்கூடாதா? உங்களுடைய உங்களோட மனசுல வந்து முதல்ல தூய்மையை கொண்டாங்க. அதே மாதிரி ஃபாரின் கார் ஒன்று கொண்டு வந்திருக்காரு, அதுக்கு வந்து இம்போர்ட் டேக்ஸ், அதாவது வந்து உள்ள கொண்டு வந்திருக்காரு இல்லையா, அதுக்கான வந்து வரி பணம் கட்டினாதான் அதுக்கு நம்பர் கொடுப்பாங்க இங்கே. அதுக்கும் வந்து பணம் கட்ட மாட்டேன், அதுக்கும் வரி கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு அது ஒரு வழக்கா தொடுத்து போயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் இதெல்லாம் வந்து நல்ல மனநிலையில் இருக்கிறவங்க செய்ய மாட்டாங்க. முதல்ல இது வந்து ஒரு தனிநபர் நடிகர் விஜய் மட்டும் செய்கிறாரு அப்படின்னா சரி என்னத்தையும் செய்கிறாரு விட்டு போகலாம் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஒரு அரசியல் தொடங்கி ஒரு கட்சி தலைவராக வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காருங்கிறது ரொம்ப கேவலமான செயல், ரொம்ப ரொம்ப தரந்தாழ்ந்த செயல். இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாத செயல் தான் இது. அடிப்படை அறிவு இருந்தால் யாருமே இப்படி செய்ய மாட்டாங்க.
இப்போ சொகுசு காருக்கு வரி விலக்கு வேணும்னு கேட்குறாரு. அவர் படத்தில் பணம் வாங்கின சம்பளத்துக்கு அதுலேயும் வரி ஏய்ப்பு செய்கிறாரு. இப்படி இருக்கிறவர் எப்படி ஊழல் இல்லாத ஒரு ஆட்சியை கொடுக்க முடியும் சார்?
இந்த கேள்வி எல்லாருக்கும் வரதானே செய்யும். இப்போ நான் அதானே உங்களுக்கு இவ்வளோ நேரம் சொன்னேன், இந்த கேள்வி எல்லாருக்கும் தானே வரும் வரும் உங்களுக்கு. அப்படி இருக்கும்போது நீங்கள் அதாவது நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தை ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். நீங்கள் ஊழல் ஆட்சி இல்லாத ஆட்சி செய்ய போறீங்களாங்கிறது அப்புறம், நீங்கள் மற்றவர்கள் ஊழல் ஆட்சின்னு செய்கிறாங்கன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு தகுதியே இல்லையே. முதல்ல மற்றவர்களை பற்றி தீய சக்தின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு தகுதியே இல்லையே. அந்த தகுதி எங்கேருந்து வந்து உங்களுக்கு வருது? அந்த தகுதி இல்லாத நீங்கள் எப்படி வந்து இதெல்லாம் பேச முடியும்? இது நாளைக்கு நீங்கள் அரசியல் களத்தில் வந்து பயணத்தில் வந்து நாளைக்கு வந்து பிரச்சாரம் போய் ஏறும்போது மேடையில் பேசும்போது எதிர்கட்சியினர் தாக்குதல் பண்ண தானே செய்வாங்க, இதெல்லாம் கேள்வியாக கேட்க தானே செய்வாங்க. இந்த விமர்சனங்கள்லாம் எதுக்கு உங்களுக்கு தேவைன்னு கேட்குறேன். இன்னொரு விஷயமும் சொல்கிறேன் கேளுங்க. ஒரு இன்னொரு இன்னொரு நியாயமாக ஒரு விஷயம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, வருமான வரித்துறை அவங்க ஏய்ப்பு பண்ணியிருக்காரு பதினஞ்சு கோடின்னு ஃபைன் போட்டால் கூட எப்போவுமே என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஃபைனை கட்டணும். முதல்ல அந்த ஃபைனை கட்டணும். அந்த ஒழுக்கம் கூட விஜய்க்கு தெரிய மாட்டேங்குது. அந்த ஃபைனை கட்டிட்டு வருமான வரித்துறையில் அதுக்கப்புறம் வந்து நான் வந்து கட்டியிருக்கேன், ஆனால் அது சரி கிடையாது அப்படின்னு சொல்லி கேட்கணும். அதுக்கப்புறம் வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அது வந்து கொடுக்கலாம், கொடுக்கப்படலாம். அதாவது வந்து நாளைக்கு தீர்ப்பு எப்படி வேணா இருந்து கொடுக்கலாம். அது அந்த அடிப்படையான விஷயங்கள் கூட விஜய் செய்ய மாட்டேங்கிறாரு. ஃபைனை கட்டிட்டு இந்த வழக்கு நட தொடுத்துருக்கலாமே, ஃபைனே கட்ட மாட்டேன்னா இப்போ ஒன்றரை கோடி உங்ககிட்ட இல்லையா? இப்போ எதனால வந்து நீங்க இந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? யார் சொல்லி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
நீங்கள் அரசியலுக்கு வரும்போது அப்பலுக்கு இல்லாமல் நீங்கள் வந்து இருக்கணும்னு உங்களுக்கு தெரியாதா? எத்தனையோ காமராஜர் மாதிரி அரசியல் தலைவர்கள்லாம் இருந்திருக்கிறாங்களே, எத்தனையோ அவங்க அவங்க ஏதாவது பர்சனலாக ஏதாவது செய்யணும்னா அவங்க சொந்த காசில் செஞ்சவங்களாம் இருக்காங்களே. அப்படி இருக்கும்போது நீங்கள் நடித்து அது வாங்கின பணம் அதை வந்து ஏமாற்றணும்னு நினைக்கிற மாதிரி ஒரு ஒரு செயலை வந்து நீங்கள் செஞ்சிட்டு இருக்கீங்களே, இது ஏதாவது நியாயமாக இருக்குமா அப்படிங்கிறது தான் இங்கே கேள்வி. இந்த இதெல்லாம் வந்து மக்கள் பார்க்க தானே செய்கிறாங்க. அப்போ வந்து உங்கள் மேலே அந்த களங்கங்கள்லாம் வரதானே செய்யுது. இது தேவையில்லாத வேலைங்கிற நான் இதெல்லாம் வந்து தவிர்க்கணுங்கிற நான் விஜய்
இப்போ சொகுசுக்காருக்கு வரி வில வரி விலக்கு கேட்டார், அது ஓகே சார். இப்போ அரசியல் கட்சி ஆரம்பித்ததுக்கு பிறகு இந்த வழக்கை அப்படி ஹேண்டில் பண்ணால் வரக்கூடிய முடிவுகள் நம்ம அரசியல் வாழ்க்கைக்கும் ஒரு பின்னடைவாக இருக்கும், ஒரு ஒரு விமர்சனத்தை ஏற்படுத்துங்கிற சிந்தனை விஜய்க்கு இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா இல்லை, விஜய்க்கு இல்லை. விஜயே வந்து இந்த சிந்தனையெல்லாம் விஜய்க்கே வரணும். யாரும் சொல்லிலாம் வந்து கொடுத்தெல்லாம் வரவே வேண்டிய அவசியமே கிடையாது. கூட இருக்கவங்க சொல்லி தான் தெரியணுமா? நான் கேட்குறேன், கூட இருக்கவங்க சொல்லி தான் தெரியணுமா? கரண்ட்டை தொட்டால் ஷாக் அடிக்குங்கிறது, நீங்கள் வந்து நெருப்பை தொட்டால் சுடுங்கிறது வந்து உங்கள் அம்மா அப்பா வந்து ரெண்டு வயசுல மூணு வயசுல சொல்லி கொடுக்கலாம். வயசானதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியாதா நெருப்பை தொட்டால் சுடுன்னு, கரண்ட்டை தொட்டால் ஷாக் அடிக்கும்னு? இதெல்லாம் அவங்களுக்கு கூட இருந்து ஐயோ தொட்டுறாதீங்க சார் நெருப்பு சுடும் அப்படின்னு சொல்லணுமா உங்களுக்கு? தப்பை பண்ணிட்டு அந்த தப்பை வந்து பண்ணிட்டோம். ஒரு காலத்தில் வந்து நீங்கள் போட்டீங்க, அந்த வழக்கு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி போட்டீங்க. இன்னைக்கு நீங்கள் பணத்தை கட்டிட்டு போக வேண்டியதானே. இன்னைக்கு இந்த வழக்கு நியாயமாக பார்த்தாங்க என்ன தெரியுமா, இந்த வழக்கெல்லாம் எப்பயோ விஜய் கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் விட்ரா வாங்கி இந்த பணத்தெல்லாம் கட்டி இதெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் ஆக்கியிருக்கணும். நல்லிஃபைன்னு சொல்லுவாங்க. ஜீரோ ஆக்குனதுக்கப்புறம் இதெல்லாம் தொடர்ந்து இருக்கணும். அப்போ அரசியலுக்கு வந்திருக்கணும். அப்படி வந்திருந்தா விஜய் வந்து நம்ம பாராட்டிருக்கலாம். தப்பு, அதாவது நான் என்ன சொல்றேன்னா, தப்பே செய்யாத ஆளே கிடையாது, மனுஷனே கிடையாது. தப்பு செஞ்சிருக்கலாம், தப்பு செஞ்சது உண்மைதான் அப்படின்னு தெரியும் போது அதுக்கான பெனால்ட்டி பணத்தை வந்து கட்டுறதை விட்டுட்டு அதை வந்து நான் வந்து கோர்ட்டுக்கு போவேன் அப்படின்றதெல்லாம் நியாயம் இல்லை. இன்னொரு பக்கம் நீங்கள் முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து இங்கே நான் கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, நான் வரி ஏய்ப்பு பண்ணலைன்னு அவர் சொல்லலை. அவருடைய அவருடைய வாதமே என்னவா இருக்கு அப்படின்னா, காலதாமதமாக சொல்றீங்க, ஜூன் முப்பது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்குள்ள இது சொல்லியிருக்கணும். அதை டைம் லாப்ஸ் ஆகி நீங்கள் காலதாமதமாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன் முப்பதுல சொல்றீங்க அப்படின்னு சொல்றாரு. இப்போ காலதாமதம் ஆனால் அது திருட்டாகாதா? இதெல்லாம் வந்து வேற யாராவது ஒரு சாதாரண ஆள் வந்து கொஞ்சம் பணத்தை மிச்சப்படுத்தலாமேன்னு நினச்சி இதெல்லாம் வழக்கா தொடுக்கலாம். நீங்கள் ஒரு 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 பப்ளிக் ஃபிகர் ஆனதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணலாமா? கா உங்களை எல்லாரும் பார்க்குறாங்கன்னும் போது இதெல்லாம் பண்ணலாமா? இது உங்களுக்கு பின்னடைவாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியாதா? காலதாமதமானால் நீங்கள் பண்ண திருட்டு வந்து திருட்டு இல்லைன்னு ஆயிருமா? ரொம்ப தப்பு. அதான் சொல்கிறேன்ல, விஜய் வந்து பண்ணுற எல்லா விஷயங்களுமே இப்படி அடிப்படையே அறிவில்லாமல் பண்ணுற பண்ணுற விஷயமா தான் நான் பார்க்குறேன்.
ஓகே சார், எனிவேஸ் இது எந்த அளவுக்கு மிகப்பெரிய விமர்சனத்தை விஜய் மீது அவர்கள் ஏற்படுத்துங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி.